திருமலையில் குடியிருக்கும் ஸ்ரீனிவாசா, உன் திருநாமம் பாடி வந்தோம் ஸ்ரீனிவாசா. திருமகளின் நாயகனே ஸ்ரீனிவாசா, திருப்பதியில் குடை தீர்க்கும் ஸ்ரீனிவாசா, ஆஞ்சநேயன் போற்றிடும் ஸ்ரீனிவாசா, ஆனந்த ரூபனே ஸ்ரீனிவாசா, பத்மாவதி நாயகனே ஸ்ரீனிவாசா, பார்வதியின் சோதரனே ஸ்ரீனிவாசா, நாரதர் துதிப்பாடும் ஸ்ரீனிவாசா, நால்வேதம் போற்றிடும் ஸ்ரீனிவாசா, பக்தர்கள் அனுதினமும் ஸ்ரீனிவாசா, படியேறி வணங்கி வந்தோம் ஸ்ரீனிவாசா. ஏழுமலை ஏறி வந்தோம் ஸ்ரீனிவாசா, ஏழை பங்காளனே ஸ்ரீனிவாசா, அலமேலும் மனமகிழும் ஸ்ரீனிவாசா, ஆனந்தமாய் ஆடி வந்தோம் ஸ்ரீனிவாசா. கோவிந்தா என்று தினம் ஸ்ரீனிவாசா, சொல்லி சொல்லி வணங்கி வந்தோம் ஸ்ரீனிவாசா. எமது குறை தீர்த்திடுவாய் ஸ்ரீனிவாசா, எமக்கருள் புரிந்திடுவாய் ஸ்ரீனிவாசா. துளசி மாலை அணிந்து வந்தோம் ஸ்ரீனிவாசா, துயரங்கள் தீர்த்திடுவாய் ஸ்ரீனிவாசா. ஒப்பில்லா அப்பனே ஸ்ரீனிவாசா, ஓம்கார ரூபனே ஸ்ரீனிவாசா. திருமலையில் குடியிருக்கும் ஸ்ரீனிவாசா, உன் திருநாமம் பாடி வந்தோம் ஸ்ரீனிவாசா. திருமகளின் நாயகனே ஸ்ரீனிவாசா, திருப்பதியில் குடை தீர்க்கும் ஸ்ரீனிவாசா, ஆஞ்சநேயன் போற்றிடும் ஸ்ரீனிவாசா, ஆனந்த ரூபனே ஸ்ரீனிவாசா, பத்மாவதி நாயகனே ஸ்ரீனிவாசா, பார்வதியின் சோதரனே ஸ்ரீனிவாசா, நாரதர் துதிப்பாடும் ஸ்ரீனிவாசா, நால்வேதம் போற்றிடும் ஸ்ரீனிவாசா, பக்தர்கள் அனுதினமும் ஸ்ரீனிவாசா, படியேறி வணங்கி வந்தோம் ஸ்ரீனிவாசா. ஏழுமலை ஏறி வந்தோம் ஸ்ரீனிவாசா, ஏழை பங்காளனே ஸ்ரீனிவாசா, அலமேலும் மனமகிழும் ஸ்ரீனிவாசா, ஆனந்தமாய் ஆடி வந்தோம் ஸ்ரீனிவாசா. கோவிந்தா என்று தினம் ஸ்ரீனிவாசா, சொல்லி சொல்லி வணங்கி வந்தோம் ஸ்ரீனிவாசா. எமது குறை தீர்த்திடுவாய் ஸ்ரீனிவாசா, எமக்கருள் புரிந்திடுவாய் ஸ்ரீனிவாசா. துளசி மாலை அணிந்து வந்தோம் ஸ்ரீனிவாசா, துயரங்கள் தீர்த்திடுவாய் ஸ்ரீனிவாசா. ஒப்பில்லா அப்பனே ஸ்ரீனிவாசா, ஓம்கார ரூபனே ஸ்ரீனிவாசா.